படைப்புக் கடவுள் பிரம்மா முதன் முதலில் உலகம் உய்ய பசுவைத்தான் படைத்தார். உருவத்தில் 14 உலகத்தையும் 30 முக்கோடி தேவர்களையும் இருக்கும்படி செய்தார். பொதுவாகவே நம்ம வீட்டில் நிறைய பூஜை செஞ்சுட்டே இருப்போம். ஏன்னா வீட்டில் எல்லோரும் செல்வ வளத்துடன் இருக்கணும், ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும், மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும்ன்றதுக்கு நிறைய பூஜை செஞ்சிட்ருக்கோம். அதில் கோ பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது கோயில்லையும் நடைபெறுது, வீட்டிலையும் செய்யலாம். அனைத்து தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் நம்மளால் வழிபடணும்னா கண்டிப்பாக இந்த கோ பூஜை ரொம்பவே சிறந்தது. ஏன்னா இந்த கோமாதாவோட உடம்புல எல்லா தெய்வங்களும் குடியிருக்காங்க. அதுதான் இந்த கோமாதா பூஜை மிகவும் சிறந்ததாக கருதப்படுது. நம்ம வீட்டில் அடிக்கடி செய்ய முடியலனாலும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது மாட்டுப்பொங்கல் வரப்ப கோ பூஜை செய்து அனைவரும் செல்வ வளத்தோடு வாழலாம். கோ பூஜையின் மிகப்பெரிய சிறப்பு என்றால் சகல தோஷங்களையும் நீக்க வல்லது இந்த கோ பூஜை. கோ என்றால் உலகம், கோமாதா என்றால் உலகங்களுக்கெல்லாம் உலகத்தில் உள்ள எல்லா ஜீவன்களுக்கும் உணவளிப்பதால் கோமாதா என்று அழைக்கிறோம். பசுவை பிரம்மா படைக்கும்போது அதில் 14 உலகத்தையும் 30 முக்கோடி தேவர்களையும் இருக்கும்படி செய்தார். அப்படி எல்லாம் படைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு முதல் முதலில் வராங்க யாருன்னா தர்மராஜாவும் காலதேவனும் வராங்க. அதனால் அவங்க இருவரும் முகத்தில் இடம்பெறாங்க. மற்றவர்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் இடம் பெற்றாச்சு. கடைசியிலே தான் கங்கையும் லக்ஷ்மியும் வராங்க. அவங்களுக்கு வைக்கிறதுக்கு இடமே இல்லை, எந்த இடமும் இருக்க மாட்டேங்குது. ஆனால் மகாலட்சுமியும் கங்கையும் ரொம்ப ஆசைப்படுறாங்க பசுவோட உடம்புல இடம் பெறத்துக்கு. இதனால் பிரம்மா சொல்கிறாரு, ரெண்டு இடம் தான் காலியாக இருக்குது, அதாவது பசு வெளியேற்றம் சாணத்திலும் அதோட கோ மூத்திரத்திலும் தான் இடம் இருக்குங்கிறாரு. கங்கையும் மகாலட்சுமியும் மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த இடத்தை பெற்றுக்கிறாங்க. அதனால தான் இந்த கோவோட மூத்திரத்துக்கும் பசு சாணத்திற்கும் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதனால தான் பசுவின் சாணமும் கோமூத்திரமும் சகல தோஷங்களையும் நீக்க வல்லது, பாவங்களை போக்க வல்லது, வீட்டில் செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும் வல்லமை படைத்தது. மேலும் மிக சிறப்பான ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதர்வண வேதத்தில் இது சொல்லியிருக்காங்க. பசுவை தானம் கொடுத்தால் பிரம்மகத்தி தோஷம் போகும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் விசேஷமாக சிவன் கோயிலில் தானம் கொடுத்தோம்னா பிரம்மகத்தி தோஷம் கண்டிப்பாக விலகிவிடும். பசுவுக்கு வாழைப்பழத்துடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுத்து கொண்டே வந்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் பெறலாம். அமாவாசை தினங்களிலும் பௌர்ணமி தினங்களிலும் மேலும் அடிக்கடி அகத்திக்கீரையை பசுவுக்கு கொடுப்பதால், பசுவோடு சேர்ந்த கன்றுக்கு கொடுப்பதால் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பித்ரு தோஷங்களும் நீங்கி சகல செல்வங்களையும் பெறலாம். எந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதோ அந்த வீட்டின் முன் பசுவும் கன்றும் அம்மா என்று அழைக்கும். அப்பொழுது தவறு விடாமல் உங்களால் முடிந்த உணவை, பசுவுக்கு ஏற்ற உணவை வையுங்கள். கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும், பாவங்களை போக்கும், செல்வ வளத்தை ஈர்த்து கொண்டு வந்து வைக்கும்.
பொதுவாகவே வீடு கட்டி குடியேறுறப்ப பசுவையும் கன்றையும் பூஜை செஞ்சுட்டு முதல்ல வந்து பசுவையும் கன்றையும் வீட்டுக்குள்ளே விடுவாங்க. எதனால் அந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்க தீய சக்தியெல்லாம் அழிந்து விடும். ஏன்னா கோமாதாவில் இருக்கிற தெய்வ சக்திகள் வீட்டில் இருக்க தீய சக்திகளை அழிக்கும் தன்மையுடையது. அதனால தான் அதை செய்கிறாங்க. அதன் மேலும் அந்த வீட்டில் குடியேறுபவர்கள் சகல சந்தோஷத்துடனும் சகல செல்வாக்குடனும் சகல சம்பத்தும் பெறுவதற்காக தான் இதை காலம் காலமாக செஞ்சுட்டு வராங்க. இத்தனை சிறப்பு மிக்க கோ பூஜையை தவற விடாமல் கோயில்களில் நடைபெறும்போது கலந்து கொண்டு அனைத்து செல்வாக்குகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள், பாவங்களை போக்கிக் கொள்ளுங்கள், அனைத்து வளமானதொரு வாழ்க்கையை வாழும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் முடிந்தால் கோ பூஜையை அடிக்கடி வீட்டில் செய்து அனைவரும் லைட்டிலும் லட்சுமி கடாட்சத்துடன் செல்வ வளத்துடனும் வாழ வேண்டும் என்பதே நோக்கம். இந்த பதிவின் மூலமாக கோ பூஜையின் சிறப்பு, பசுவினால் ஏற்படும் நன்மைகள், பசுவை வழிபடுவதன் சிறப்பு இதெல்லாமே சொல்லியாச்சு. கண்டிப்பாக இதை விட சுருக்கமாக என்னால் கூற முடியவில்லை. இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு நிமிஷமும் நாம் கூறியிருக்கிறது மிகவும் முக்கியமான தகவல் என்பதை மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.